வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். தலைப்புச் செய்திகள். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறி வருகிறது. ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் வேலைவாய்ப்பு நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பேச்சு. உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம், விவசாய துறைகளில் வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளது. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தகவல். இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் இளைஞர் சக்தி. சென்னை ஐசிஎஃப் வேலைவாய்ப்பு முகாமில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கருத்து. தமிழ்நாட்டின் செஞ்சிக்கோட்டை உட்பட பனிரண்டு ராணுவ நிலப்பரப்புகளுக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம். பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் பாராட்டு. செஞ்சிக்கோட்டைக்கு அங்கீகாரம் கிடைத்திருப்பது தமிழ்நாட்டிற்கும் அதன் நிலைத்த பண்பாட்டு மரபுக்கும் பெருமிதம் அளிக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகிழ்ச்சி. வழக்கு விசாரணையில் காலதாமதம் உள்ளிட்ட பல்வேறு சவால்களை நமது சட்ட அமைப்பு எதிர்கொண்டு வருகிறது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் பேச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் ககன்யான் திட்டம் செயல்படுத்தப்படும். இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. தமிழகத்தில் நடைபெறும் தவறுகளை சுட்டிக்காட்டும் கட்சிகளாக அதிமுகவும் பாஜகவும் உள்ளன. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதி. பள்ளி வகுப்பறைகளில் கடைசி பெஞ்ச் முறையை தவிர்க்கும் வகையில் இருக்கைகளை பா வடிவில் அமைக்க வேண்டும். பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. அமெரிக்காவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு துறை ஊழியர்கள் பணி நீக்கம். ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை.
இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. இந்தியா முதல் இன்னிங்ஸில் ரன் குவிப்பு. சதமடித்து கே எல் ராகுல் அபாரம். விரிவான செய்திகள். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறி வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். ரோஸ்கர் மேளா எனப்படும் மத்திய அரசின் மாபெரும் வேலைவாய்ப்பு திருவிழா இன்று நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு இடங்களில் நடைபெற்றது. மொத்தம் ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. இந்த வேலைவாய்ப்பு திருவிழாவில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்ற பிரதமர் narendramodi பணி நியமன ஆணைகளை வழங்கி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்வேறு துறைகளில் பணி நியமனம் பெற்றுள்ள இளைஞர்கள் நாட்டிற்கு சேவையாற்றுவதையே குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். தனியார் துறையில் வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தை அண்மையில் மத்திய அரசு அங்கீகரித்தது என்றும், இதற்காக பட்ஜெட்டில் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அரசு ஒதுக்கியுள்ளது என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் மூன்றரை கோடி வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தனியார் துறையில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் மத்திய அரசு கவனம் செலுத்துவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறி வருவதாகவும், கடந்த பதினோரு ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்கள் நிரந்தர பணியில் இணைந்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், இந்த இளைஞர்கள் தேசத்தை கட்டி எழுப்புவதில் தங்களது சிறிய பங்களிப்பை அளித்து வருவதாகவும் கூறினார்.
भारत सरकार का जोर प्राइवेट सेक्टर में रोजगार के नए अवसरों के निर्माण पर भी है। हाल ही में सरकार ने एक नई स्कीम को मंजूरी दी है, एम्प्लॉयमेंट लिंक इंसेंटिव स्कीम। इस योजना के तहत सरकार प्राइवेट सेक्टर में पहली बार रोजगार पाने वाले युवा को पंद्रह हजार रुपये देगी, यानी पहली नौकरी की पहली सैलरी में सरकार अपना योगदान देगी। इसके लिए सरकार ने करीब एक लाख करोड़ रुपए का बजट बनाया है। इस स्कीम से लगभग साढ़े तीन करोड़ नए रोजगार के निर्माण में मदद मिलेगी।
நமது வலிமையான இளைஞர் சக்தி இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை ஐசிஎஃப் அம்பேத்கர் அரங்கில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அவர், அரசு பணியில் சேரும் இளைஞர்கள் தங்களுக்கு வேலை கிடைத்துவிட்டது என்று மட்டும் கருதாமல் நமது நாட்டை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவாக மாற்றும் கடமையுடன் பணியாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi வாக்குறுதி அளித்தபடி ஒரு வருடத்திற்குள் பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளை வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது எனவும் இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற தாங்கள் பாடுபட்டு வருவதாகவும் கூறினார். தேசத்தை கட்டி எழுப்புவது என்பது ஒரு கூட்டு முயற்சி என்றும் இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் இளைஞர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு என்று நம்புவதாகவும் அவர் கூறினார்.
நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. யங்ஸ்டர்ஸ் இங்கே வந்திருக்கீங்க, வேலையில் சேர்றோம், கவர்மெண்ட் வேலையில். ஏன்னா வேலையில் கவர்மெண்ட் வேலையில் சேரும் பொழுது இந்த கவர்மெண்டுடைய நோக்கம் என்ன, இந்த கவர்மெண்ட் எதை நோக்கி செல்கிறது, இந்த கவர்மெண்டினுடைய லட்சியம் என்ன, அந்த லட்சிய பாதையில் நாம் செல்ல வேண்டும். ஏதோ வேலைக்கு இருந்தோம் அப்படின்றது இல்லாமல் இந்த நாட்டை கட்டமைப்புன்ற பணியில், இந்த நாட்டை வடிவமைக்கின்ற பணியில், இந்த நாட்டை விக்சித் பாரத்தாக ஆக்குவ பணியில நாம் ஈடுபட்ட ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் வேலையில் சேர்ந்த உடனே கர்மயோகி திட்டத்தின் கீழே நீங்கள் எந்தெந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்தந்த ஃபீல்டில் ட்ரைனிங். ஏன்னா ஒரு மனிதன் வந்து கற்றுக்கொண்டே இருக்க வேணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், நிறைய படிக்கணும் நம்மளுடைய துறை சார்ந்து.
இந்நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகனிடம் கூட்டணி குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அமித்ஷாவின் முடிவே இறுதியானது என்று பதிலளித்தார். திமுக கூட்டணி சுக்குநூறாக உடையப் போவதாகவும் அவர் விமர்சித்தார். காவல் நிலையத்தில் நிகழ்ந்த அஜித்குமார் மரணம் போன்ற சம்பவங்கள் காவல்துறையின் தோல்வியையும் திமுக அரசின் தோல்வியையும் சுட்டிக்காட்டுவதாக உள்ளதாக இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
எங்களுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எங்களுடைய கூட்டணியினுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த யாத்திரை மிக வலிமையாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியோடு நடந்து கொண்டு, அதில் அவங்க வந்து ஏன்னா அந்த கூட்டணி இப்போ சுக்குநூறாக உடை போகுதுன்னா அந்த கூட்டணிலேருந்து பல பேர் வெளில போக போகிறாங்க. எங்கள் எங்கள் கூட்டணிக்கு பல பேர் இன்னும் எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக போகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி.
பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் பங்கேற்ற மத்திய அமைச்சர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கினர். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி ரயில்வே, அஞ்சல், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தேர்வு செய்யப்பட்ட நூற்று நாற்பத்தி ஒன்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார்.
மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்றி எழுபத்து மூன்று பேருக்கு பணி நியமன ஆணைகளை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த வேலைவாய்ப்பு திருவிழா மூலம் இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்களுக்கு மதிப்புமிக்க வாய்ப்புகள் கிடைத்திருப்பதாகவும் இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியுடன் தொடர்புடையது என்று கூறினார். புனேயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் முரளிதர் மொஹல் மத்திய அரசு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசினார். ரிசர்வ் வங்கி தரவுகளின்படி கடந்த பத்தாண்டுகளில் பதினேழு கோடிக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். உற்பத்தி துறை, தகவல் தொழில்நுட்பம், விவசாய துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார். நாகாலாந்து மாநிலம் திமாப்பூரில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு உரையாற்றிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, வேலைவாய்ப்புகளை பெற்ற இளைஞர்கள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் சேவையாக இதை பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் உள்ளிட்ட ராணுவ நடவடிக்கைகள் மூலம் பயங்கரவாதத்திற்கு இந்தியா வலுவான பதிலடியை வழங்கியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். கேரளாவில் பாஜக மாநில தலைமை அலுவலகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று திறந்து வைத்தார். இரண்டு நாள் பயணமாக கேரளா சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக திருவனந்தபுரத்தில் பாஜக மாநில அலுவலகத்தை இன்று அவர் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து புத்தரிகண்டம் மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஊழல் இல்லாத நிர்வாகம், அனைவருக்கும் அரசு திட்டங்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சி திட்டங்கள் உள்ளிட்ட பிரதமரின் மூன்று முக்கிய தொலைநோக்கு பார்வைகள் கேரளாவின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக உள்ளதாக தெரிவித்தார். வழக்கு விசாரணையில் காலதாமதம் உள்ளிட்ட பல்வேறு சவால்களை நமது சட்ட அமைப்பு எதிர்கொண்டு வருவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள நல்சர் சட்ட பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டிய அளவிற்கு நமது சட்ட நடைமுறைகள் சீர்கெட்டு போயுள்ளதாக தெரிவித்தார். சில வழக்குகளில் விசாரணை பத்து ஆண்டுகளுக்கு மேல் நீடிப்பதாகவும், தண்டனை பெற்று சிறையில் பல ஆண்டுகள் இருந்தவர் பின்னர் நிரபராதி என கண்டறியப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை உட்பட மராத்தா ராணுவ நிலப்பரப்புகளுக்கு யுனெஸ்கோ பாரம்பரிய அங்கீகாரம் கிடைத்திருப்பதற்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த நிலப்பரப்பில் பனிரெண்டு முக்கிய கோட்டைகள் இடம்பெற்றிருப்பதாகவும் அதில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிராவிலும் ஒரு கோட்டை தமிழகத்திலும் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ராணுவ நிலப்பரப்புகளுக்கு கிடைத்துள்ள அங்கீகாரம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் உற்சாகமடைய செய்திருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மராட்டிய பேரரசர்கள் தங்களது நல்லாட்சி, இராணுவ வலிமை, கலாச்சார பெருமிதம் மற்றும் சமூக நலன் சார்ந்த விஷயங்கள் அறியப்பட்டவர்கள் என்றும் அநீதிக்கு தலைவணங்க மறுக்கும் தங்களது உயரிய கோட்பாட்டால் நாட்டு மக்களுக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மராட்டிய பேரரசர்களின் தொன்மை வாய்ந்த வரலாற்றை எடுத்துரைக்கும் இந்த பனிரெண்டு கோட்டைகளுக்கும் குடிமக்கள் சுற்றுப்பயணம் செய்யுமாறும் பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். மராட்டிய ராணுவ நிலப்பரப்புகளுக்கு உலக பாரம்பரிய சின்னமான யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பதினேழு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த நிலப்பரப்புகள் மகாராஷ்டிர மண்ணின் பாதுகாப்பு வல்லமை மட்டுமல்லாமல் நாகரிகத்தின் தொன்மையையும் பறைசாற்றுவதாக கூறியுள்ளார். செஞ்சிக்கோட்டைக்கு யுனெஸ்கோ சின்னம் கிடைத்து அங்கீகாரம் கிடைத்திருப்பது பெருமகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சோழர் கோயில்கள், மாமல்லபுரம், நீலகிரி மலை ரயில், மேற்கு தொடர்ச்சி மலை ஆகியவற்றின் வரிசையில் தமிழ்நாட்டிலிருந்து கம்பீரமான செஞ்சி மலைக்கோட்டை யுனெஸ்கோ சின்ன பட்டியலில் தற்போது இணைந்துள்ளதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டுக்கும் அதன் நிலைத்த பண்பாட்டு மரபுக்கும் பெருமித தருணமாக இது அமைந்துள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வடகிழக்கு மாநிலங்களை அதிகாரம் பெற்றவையாக மாற்ற மத்திய அரசு தீவிர கவனம் செலுத்தி வருகிறது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மேகாலயாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆயிரத்து எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை திறந்தும் வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாநிலங்களுக்கான மூலதனத்திற்கான சிறப்பு நிதியாக வழங்கப்பட்ட ஐந்தாயிரத்து நானூறு கோடி ரூபாயை மேகாலயா முழுவதும் வளர்ச்சிப் பணிகளுக்காக செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வடகிழக்கு பிராந்தியத்தை வலுப்படுத்தவும் மாற்றி அமைக்கவும் மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ஜல்ஜீவன் இயக்கம், வீடு வழங்கும் திட்டம், தூய்மை பாரத இயக்கம் ஆகியவற்றை செயல்படுத்துவதில் மாநில அரசின் பணிகளை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராட்டினார்.
விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் ககன்யான் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் நடைபெற்ற அறிவியல் பேரவை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த திட்டம் குறித்து ஆய்வு நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாக கூறினார். இந்த திட்டத்திற்காக தற்போது இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ககன்யான் திட்டத்தை கருத்தில் கொண்டு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அவரது அனுபவங்கள் இந்த திட்டத்திற்கு பெரும் உதவியாக இருக்கும் என்றும் இஸ்ரோ தலைவர் குறிப்பிட்டார்.
நம்மளுடைய பாரத பிரதமர் அவங்கள்ட்ட ஒரு கனவாகும். நம்மளுடைய ஒரு ககன்யாத்திரி, ககன்யாத்திரினா இந்த விண்வெளிக்கு போகக்கூடிய ஒரு விண்வெளி வீரரை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒன்று அனுப்பி திருப்பி கொண்டு வந்தாச்சுன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதை வச்சு நம்ம ககன்யான் ப்ரோக்ராம் யூஸ் ஆகணும் தான் இந்த திட்டம் ஆரம்பிச்சது. இந்த திட்டத்தில் தான் நம்ம வந்து யார் சுபாஷ் சுக்லாவை அனுப்பியிருக்கோம். அவர் வந்து அனுப்புறது வந்து கழிஞ்ச மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அனுப்பணும். இருபத்தாறாம் தேதி நானும் அமெரிக்காவில் தான் இருந்தேன். சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் டாக் பண்ணி அவரை உள்ள ரிசீவ் பண்ணாங்க. இப்போ பதினோரு விண்வெளி வீரர்கள் ஐஎஸ்எஸ்ல இருக்கிறாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு நிறையா சோதனைகள் செய்யறதுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் அவர் செய்யிட்டுருக்காரு. அவர் ரெகுலராக எக்ஸசைஸ் செய்கிறாரு. ரெகுலராக நாங்கள்.
தஞ்சாவூர் அருகே ஊரணி குளத்தில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் இறந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் அருகே உள்ள மருதகுடி கிராமத்தில் உள்ள ஊரணி குளத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த மாதவன், பாலமுருகன், ஜஸ்வந்த் ஆகிய சிறுவர்கள் குளிக்க சென்றுள்ளனர். மூன்று பேரும் வெகு நேரமாகியும் வீடு திரும்பாததால் பெற்றோர்கள் அனைத்து இடங்களிலும் தேட ஆரம்பித்தனர். இதையடுத்து சிறுவர்களின் உடை, காலணிகள் ஊரணி கரையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர்கள் குளத்தில் இறங்கி தேடிய போது மூன்று பேரும் குளத்தில் மூழ்கி கிடந்தது தெரிய வந்தது. மீட்கப்பட்ட சிறுவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து வல்லம் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மூன்று சிறுவர்களின் உயிரிழப்பிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா மூன்று லட்சம் ரூபாய் வழங்கிட உத்தரவிட்டுள்ளார். விஏஓ, இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்ளிட்ட குரூப் நான்கு பணிகளுக்கு பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு இன்று மாநிலம் முழுவதும் நடைபெற்றது. டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் நடத்தப்படும் இந்த தேர்வுக்கு மொத்தம் பதிமூன்று லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதற்கென சென்னையில் மட்டும் முன்னூற்று பதினோரு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டன. பிற மாவட்டங்களில் முன்னூற்று பதினான்கு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டன.
இதனிடையே சென்னை திருவொற்றியூர் பகுதியில் உள்ள செயின்ட் தாமஸ் புனித தோமையார் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள தேர்வு மையத்தில் திட்டமிட்டபடி இன்று காலை ஒன்பது மணிக்கு தேர்வு தொடங்கியது. இந்த மையத்திற்கு இருபதுக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் சுமார் ஐந்து நிமிடம் தாமதமாக வந்தனர். தாமதத்தின் காரணமாக அவர்களை தேர்வு எழுத அலுவலர்கள் அனுமதிக்கவில்லை. இதனால் தங்களது அரசு பணி கனவு பறிபோனதாக தேர்வர்கள் கவலை தெரிவித்தனர். தேர்வு தொடங்குவதற்கு முன்பே தேர்வு மையத்திற்கு வருகை தர வேண்டியது கட்டாயம் என்பது விதி. எனவே தேர்வர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள விதிகளை அவர்கள் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அலுவலர்கள் கூறியுள்ளனர். டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்வு முடிவுகள் இன்னும் மூன்று மாதங்களில் வெளியிடப்படும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் பிரபாகர் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள தேர்வு மையத்தில் இன்று காலை ஆய்வு மேற்கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது குரூப் நான்கு தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக வெளியான தகவலை திட்டவட்டமாக மறுத்தார். இந்த தேர்வின் முடிவுகள் இன்னும் மூன்று மாதங்களுக்குள் வெளியிடப்படும் எனவும் விரைவில் பத்தாயிரம் காலி பணியிடங்களுக்கான ஆட்களை நியமிப்பதற்கான தேர்வு நடைபெறவுள்ளதாகவும் பிரபாகர் தெரிவித்தார்.
இந்த தேர்வுக்கான அறிவிப்பு இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதத்தில் வெளியிடப்பட்டு இன்று தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்வு தமிழ்நாட்டிலே உள்ள நாலாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மையங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னையில் மட்டும் முன்னூற்று பதினொன்று மையங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்வு எழுதுவதற்கு பதிமூன்று லட்சத்து எண்பத்தொம்போதாயிரத்து எழுநூற்றி முப்பத்தெட்டு மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் சென்னையில் மட்டும் தொண்ணூற்றி நாலாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தெட்டு பேர் இந்த தேர்வினை எழுதுவதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ ஸ்கேனிங் முடிஞ்சிருச்சு. இப்போ திருத்துறது வர்ற வாரத்தில் ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஒரு மாத காலத்துக்குள்ளே நம்ம திருத்தி முடிச்சிருவோம். அதை நம்ம ஷெட்யூலில் சொன்ன மாதிரி ரெண்டு மாதத்துக்குள்ளே நம்ம தேர்வு நடந்ததுலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே நம்ம ரிசல்ட் வெளியிட்டு மெயின் எக்ஸாமுக்கும் கால் ஃபார் பண்ணிவிடுவோம்.
தமிழகத்தில் நடைபெறும் தவறுகளை சுட்டிக்காட்டும் அதிமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் இணைந்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற இருநூறு கோடி ரூபாய் மோசடியை கண்டித்து பாஜக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர் அனைத்து வகைகளிலும் தமிழகத்தில் ஊழல் ஆட்சி நடைபெறுவதாக குற்றம் சாட்டினார்.
உறுதியாக சொல்லுகிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமுடைய கூட்டணியும் நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்படும்.
யுக்ரைன் மீது கிட்டத்தட்ட அறுநூறு ட்ரோன்கள் மற்றும் இருபத்தி ஆறு ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. அந்நாட்டின் லுவிலிவ், லுட்ஸ்க் மற்றும் செர்னிவட்சி உள்ளிட்ட நகரங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் உக்ரைனுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. பல கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாயின. ரஷ்யா தாக்குதலில் காயமடைந்த யுக்ரைன் மக்கள் மீட்கப்பட்டு உள்ளூர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாதத்தில் ரஷ்யா அரங்கேற்றிய நான்காவது மிகப்பெரிய தாக்குதல் இது என்று யுக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு துறை ஊழியர்களை அதிரடியாக பணிநீக்கம் செய்து டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்று அதிபராக மீண்டும் பொறுப்பேற்ற ட்ரம்ப் உலகின் பல நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிப்பு மூலம் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து வருகிறார். இப்போது உள்ளூர் மக்களுக்கும் ட்ரம்ப் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இதன்படி அமெரிக்க வெளியுறவுத்துறையில் பணியாற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் இருநூற்று நாற்பத்தி ஆறு பேர் வெளிநாட்டு சேவைத்துறையில் பணியாற்றிய ஊழியர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த ஆண்டின் துவக்கத்தில் ஆயிரத்து ஐநூறு வெளியுறவுத்துறை பணியாளர்கள் தாமாக முன்வந்து பணியிலிருந்து விலகிய நிலையில் ட்ரம்பின் இந்த அதிரடி நடவடிக்கை அந்நாட்டில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் தொன்னூற்றி இரண்டு ரன் பின்தங்கியுள்ளது. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் நேற்று மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி ஐந்து ரன் எடுத்திருந்த இந்தியா இன்று மூன்றாவது நாள் ஆட்டத்தை பிற்பகலில் தொடர்ந்தது. அதிரடியாக விளையாடிய இந்திய வீரர் கே எல் ராகுல் சதம் அடித்து அசத்தினார். இவருடன் ஜோடி சேர்ந்து விளையாடிய மற்றொரு வீரர் ரிஷப் பந்த் எழுபத்தி நான்கு ரன்னில் ரன் அவுட் ஆனார். சற்று முன் வரை இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூற்றி ஐந்து ரன் எடுத்துள்ளது. முன்னதாக இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்தது. அந்த அணியின் ஜோ ரூட் நூற்று நான்கு ரன் எடுத்திருந்தார். இந்திய தரப்பில் பூம்ரா ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்து அசத்தியிருந்தார். ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு வெற்றியுடன் சமநிலையில் உள்ளதால் இந்த மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.
டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன்.